ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி யானையும் குரங்கும். முன்பொரு காலத்துல அழகும் பசுமையும் நிறைஞ்ச காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு குட்டி யானையும் குட்டி குரங்கும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். யானைக்குட்டி ரொம்ப அமைதியா இருக்கும். எதையும் சகிச்சு போகும் தன்மை கொண்டது. குட்டி குரங்கு ரொம்ப சுறுசுறுப்பானது. ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் காட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இப்படி அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கையில காட்டுல மழைக்காலம் ஆரம்பமாச்சு. காடு முழுக்க நல்லா மழை பெஞ்சிச்சு. யானை குட்டி குரங்கு குட்டிய பார்த்து, நாம இந்த மரத்தடிக்கு அடியில இருந்தா தான் பாதுகாப்பா இருக்க முடியும். ஒரு மரத்தடியை பாரு, நாம அங்க போய் தங்கிக்கலாம்னு சொல்லுச்சு. குரங்கு குட்டி சிரிச்சுக்கிட்டே, என்ன மரத்துக்கு அடியில தங்குறதா? என்னால மரத்துக்கு மேலே ஏறி கீழே நடக்கிற எல்லாத்தையும் பார்க்க முடியும்னு சொல்லுச்சு. அதோட நிக்காம யானை குட்டிய பார்த்து குரங்கு குட்டி கிண்டலா சிரிச்சுச்சு. குரங்கு குட்டி அப்படி பேசுனது யானை குட்டிக்கு வருத்தமா இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம எப்போதும் போல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் காலை நண்பர்கள் இருவரும் புதுசா பூத்த பூக்களை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல காட்டுல ஏதோ பிரச்சனை மாதிரி சத்தம் அதிகமா கேட்டுச்சு. நண்பர்கள் இருவரும் அந்த இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல நேத்து பேஞ்ச மழையால அடிபட்ட ஒரு ஊதா நிற பறவை பறக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த குரங்கு குட்டி யானை குட்டிய பார்த்து, நண்பா, இது உன் வேலை, உன்னால மட்டும்தான் இந்த குருவிய பாதுகாக்க முடியும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட யானைக்குட்டி குருவிய தன்னோட தும்பிக்கையில தூக்கி அதை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துட்டு போச்சு. தண்ணீரும் உணவும் அதுக்கு பார்த்து பார்த்து கொடுத்துச்சு. நாளடைவில் குருவி குணமாயிருச்சு. குருவி யானைக்குட்டிக்கு நன்றி சொல்லிட்டு பறந்து போச்சு. இதையெல்லாம் பார்த்த சிங்கராஜா குரங்கு குட்டிய பார்த்து, ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமைன்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருவரையும் சிரமப்படுத்தாம அனைவரையும் ஒன்றாக சேர்த்து செயல்பட்டா மகிழ்ச்சியும் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இத புரிஞ்சுக்கிட்ட குரங்கு குட்டி யானை குட்டி கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு.